திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு சஷ்டி விரதம். இது வரைக்கும் ஆறு நாள் சஷ்டி விரதம் இருந்த சகோதரன் சகோதரிகள் நண்பர்கள் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இல்லாதவங்க, அந்த ஆறு நாள் கடைப்பிடிக்க முடியாதவங்க நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்து விரதத்தை முடிக்கலாம். அப்போது திருக்கல்யாணம் வரைக்கும் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அப்போ திருக்கல்யாணம் வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா இன்னும் நமக்கு நன்மைகள் தான். அதாவது நாளைக்கு பிரம்ம வேலையில் எந்திரிச்சு அதிகாலைன்னா நாலரை ஆறு பிரம்ம வேலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம சரவண பவன் சொல்லக்கூடிய மந்திரக்கோலை பச்சரிசி மாவில் கோலமிட்டு அதுக்கு மேலே நீங்கள் விளக்க வச்சு, இல்லை இந்த மாதிரி ஒரு வேல் படம் இருந்ததுன்னா அதை நீங்கள் வச்சு முருகனுக்கு உங்கள் வீட்டில் சின்ன படமாக இருக்கோ பெரிய படமாக இருக்கோ முருகன் படத்தை வச்சு அதுக்கான அலங்காரத்தை பண்ணிவிட்டு நீங்கள் உட்காந்தி சஷ்டி விரதம் எடுக்கிற நீங்கள் சரவணப்பாவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுப்ரபாதம், கந்த சஷ்டி இதெல்லாம் நீங்கள் முருகனுடைய பாடல்கள் இதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் மனதார முருகனை நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் பாடலாம். இந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை நினச்சி சஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். மிக மிக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா அதே அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அருளை முருகன் கொடுப்பார். கடன் பிரச்சனைகள், திருமணமாகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, உங்களுக்கு உடல் ரீதியான பல தொந்தரவுகள் இருக்கிறவங்க எல்லாரும் நீங்கள் முருகனை நினைத்து ஒரு நாள் அந்த சஷ்டி விரதத்தை முடிச்சிங்கன்னா ஒரு ஆண்டுகளுக்குள்ளாக மறு சஷ்டி விரதத்துக்குள்ளே நினைத்தது நிறைவேற்றி தரக்கூடிய முருகனுக்கு அந்த அளவுக்கு சக்திகள் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் நாளைக்கு சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நீங்கள் மௌன விரதமாகவும் இருக்கலாம். அதாவது யார்ட்டையும் பேசாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டாவது, பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கலாம், குடிக்கிறவங்களும் இருக்கலாம். ஆக மொத்தம் சாப்பிடக்கூடாது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு வீட்டுக்கு வந்து மறுபடியும் குளிக்கணும். நீங்கள் மறுபடியும் குளிச்சுட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மந்திரகோலை போட்டு அதில் ஆறு விளக்கு சரவண பவக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் பஜனைகள்லாம் பாடி முடித்து அதுக்கப்புறம் தான் விரதம் விடணும். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் யாரும் உறங்கிடக்கூடாது. அதாவது கண் முழிச்சு தான் இருக்கணும். நாளைக்கு காலைல நீங்கள் பூஜை தொடங்குறதுலேருந்து சூரம் சம்ஹாரம் முடிந்து நீங்கள் வீட்டில் பூஜை முடிக்கிற வரைக்குமே காலில் செருப்பு போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்சால் ஆறு விதமான சாப்பாடு வைக்கலாம். இல்லை உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி விரதத்தை முடிக்கலாம். மிக மிக சஷ்டி விரதம் நான் எடுக்காத நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லது தான். இந்த கும்பராசிக்காரங்க, மீனராசிக்காரங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேஷராசி இதுக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது இல்லையா? அதாவது சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி இதெல்லாம் நடக்குது. அதனால் நீங்கள் ஏழரை சனி நடக்கக்கூடிய கும்பராசி, மீனராசி, மேஷராசி, சிம்மராசிக்காரங்கள்லாம் நாளைக்கு முருகனுக்காக ஒரு நாள் விரதம் இருந்தீங்கன்னா இந்த சனியினுடைய பாதிப்புகள் குறைந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். ரெண்டாவது, ஆறு நாள் இருந்தவங்க திருக்கல்யாணம் வரைக்கும் தொடர்ந்து ஏழாவது நாள் வரைக்கும் இருந்தீங்கன்னா இன்னும் மிக நல்லாயிருக்கும். அது திருக்கல்யாணம் வரைக்கும் பெண்கள் இருக்கலாம், ஆண்கள் இல்லைன்னா கூட பெண்களாகிய நீங்கள் திருக்கல்யாணம் வரைக்கும் விரதம் இருந்து முடிக்கிறது தான் மிக்க சிறப்பு. நன்றி, வணக்கம். முக்கியமாக திருக்கல்யாணம் முடி விரதம் முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து கல்யாண விருந்து வைக்கணும். அதாவது வீட்டில் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு முருகனுக்கு படைச்சிட்டு தான் விரதம் விடணும். அதனால் சாம்பார் எப்பயும் செய்கிற மாதிரி வீட்டில் பொரியல், வடை பாயசம், அப்பளத்தோடு நீங்கள் சமையல் செய்து முருகனுக்கு நெய்வேத்தியம் விட்டுட்டு நீங்கள் விரதம் விடுவது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.